வேலூர் மத்திய மாவட்டத்திற்கு உட்பட்டு நானூத்தி முப்பத்தி நாலு கிராம காங்கிரஸ் கமிட்டிகளையும் வட்டார வார்டு வார்டு நகராட்சி வார்டு கமிட்டிகளையும் பேரூராட்சி வார்டு கமிட்டி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் அண்ணன் ஏகாட்டூர் ஆனந்தன் அவர்களையும், அதே போல இங்கு வருகை தந்திருக்கின்ற துணை அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கிறேன். அருமை தலைவர் அவர்களின் கவனம் காங்கிரசினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ராம்மோகன் அவர்களையும், இன்னும் இங்கு திரளாக வந்திருக்கின்ற மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள் வருக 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 என இருக்கரம் கூப்பி வரவேற்கிறேன். அதோடு அவருடன் வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரசினுடைய துணைத் தலைவர்கள் அருமையண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களையும், அருமையண்ணன் தணிகாச்சலம் அவர்களையும் ஆலோசனை கூட்டத்திற்கும் கிராம காங்கிரஸ் கமிட்டி, வார்டு காங்கிரஸ் கமிட்டி தேசிய தோழர்கள் அனைவரும் தயவு கூர்ந்து அவரவர்கள் இருக்கையில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்டத்தில் காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட, வட்டார, நகர, கிராம தலைவர்களின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. இதில் காங்கிரஸ் பேரியக்கத்தை, இதனுடைய கட்டமைப்பை வலிமை பெற செய்வதும், இந்த மாவட்டங்களில் எல்லா கிராமங்களிலும் கிளைகளை விரிவுபடுத்த செய்வதற்காகவும் இந்த ஆலோசனை கூட்டம் கலந்துரையாடல் இங்கு நடைபெற இருக்கிறது. மாநகர மாவட்டம், மத்திய மாவட்டத்தின் தலைவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாளை திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, நாளை மறுநாள் தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, இந்த வாரம் முழுவதும் இந்த சுற்றுப்பயணத்தை வைத்திருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமை பெற செய்வதும், கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கான கலந்துரையாடல் இந்த கூட்டம்.
சார், இப்போ காங்கிரஸ் கட்சியில செயல்படாத இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட லெவலில் இருக்கிறவங்கள இது வரைக்கும் உங்களுடைய பார்வைக்கு அந்த மாதிரி செயல்படாத நிர்வாகிகளை மாற்றுறதுக்கான எதனா ஐடியா இருக்கா? வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்
இல்லை, டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக சார்.
தமிழ்நாடு ஃபுல்லா.
தமிழ்நாடு முழு தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும், இதுதான் எங்க நோக்கம். இப்ப கலந்துரையாடல்ல என்னென்ன பணிகள் செய்திருக்கிறாங்க, என்னென்ன பணிகள் செய்ய வேண்டியது இருக்கு, இது எல்லாத்தையும் கலந்துரையாடி விட்டு ஒரு முடிவுக்கு வரும்.
அதே போல ஜெயக்குமார் மரணத்தை பத்தி கொலையா
எதற்காக சார் வந்து அது இவ்வளோ வந்து அவசர அவசரமா பண்றீங்க?
எதுங்க?
எதற்காக இவ்வளோ வந்து அவசர அவசரமா பண்றீங்க?
இன்னும் வந்து எம்பி
ஏ
இன்னும் முறை வந்து எலெக்ஷனே முடியல.
எலெக்ஷன் இருக்குது, எம்பி இருக்கு.
ஏற்கனவே ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சியை இழந்து தோழர்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் பெருந்தலைவர் காமராஜர் பற்றி ஆட்சி அமைப்பதற்கு அது மிகவும் உறுதுணையாக இருக்கும். அந்த அடிப்படையில தான் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் நாங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டோம். இனிமேல் ஒரு நொடி கூட நேரத்தை வீணாக்காமல் மக்களோடு மக்களாக சென்று காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கொள்கை கோட்பாடு, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இந்த தேசத்துடைய கட்டமைப்பு, என்னென்ன சட்டங்கள் இயற்றி இருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை மக்களிடம் சென்று சேர்க்க வேண்டும். இதுதான் எங்களுடைய முதல் கட்ட பணி.
சார், இப்போ வந்து ஜெயக்குமார் அவர்களுடைய மரணம் கொலையா தற்கொலையான்னு தீர்மானிக்க முடியலன்னு வடக்கு மண்டல ஐஜி சொல்லியிருக்கிறாரு. ஒரு பொறுப்புல இருக்கிற காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது போய் தற்கொலைன்னா யாருங்க நம்புவாங்க? முழுக்க முழுக்க கொலை தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. கையை கட்டி, காலை கட்டி, கழுத்தை கட்டி அந்த மாதிரிலாம் யாரும் தற்கொலை செஞ்சுக்க முடியாது. ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்றதை நான் புரிஞ்சுட்டேன்னா, நான் இப்ப பார்த்தேன். நான் சயின்டிபிக்கா அவங்களுக்கு எவிடன்ஸ் கொடுக்கல, துப்பு கிடைக்கல. சயின்டிபிக்கா இது கொலை அப்படின்னு கொடுத்த பிறகு அதுக்கு தான் சொன்னாரு, இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஃபைனல் ரிப்போர்ட் வரலன்னு சொல்றாரு. அவருடைய பார்வை அது இன்வெஸ்டிகேஷன் பார்வை. இது பொதுமக்களை யாரை கேட்டாலும் ஒரு மனிதன் வந்து காலை கட்டிக்கின்னு, கையை கட்டிக்கின்னு, கழுத்தை கட்டிக்கின்னு போய் தற்கொலை பண்ணிக்க மாட்டான். அது உலகத்துல எங்கேயுமே நடக்காது. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் அது கொலை தான்.
சார், தேவைப்பட்டால் வந்து அப்பாவையும் விசாரிப்போம், சபாநாயகர் அப்பாவையும் விசாரிப்போம். ஃபர்ஸ்ட் ரூபி மனோகரன், அடுத்தது தங்கபாலு, இப்போ வந்து அவர் ஐஜி கண்ணன் சொல்லியிருக்காரு, தேவைப்பட்டால் அப்பாவு சபாநாயகர் அப்பாவையும் விசாரிப்போம்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, இது வந்து விசாரணை, புலன் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. நம்ம அதில் போய் குறுக்கிட வேண்டாம். நம்ம மீடியாவில் போய் ஒரு ட்ரையலை நடத்தி முடிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அது வந்து விசாரணைக்கு குந்தகம் விளைவிக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை பார்த்ததெல்லாம், அந்த படத்தை பார்த்தது, அந்த பாடியை இதெல்லாம் அது தற்கொலை என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை கிடையாது. அகையில புலன் விசாரணை வரட்டும், மற்ற பேர் பார்ப்போம்.
சார், இறந்தவர் வந்து அவரே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தரப்பினர் சொல்றாங்க.
இல்லை, அப்படிலாம் எங்கேயும் சொல்லலைங்க.
இல்ல, சந்தேகம் இருக்கு.
இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமா அது மாதிரி யாரும் சொல்லல.
சப்போஸ் நம்ம தமிழக காவல்துறையினுடைய விசாரணை வந்து காங்கிரஸ் கட்சிக்கு திருப்தி இல்லைன்ற பட்சத்துல சிபிசிஐடியோ சிபிஐயோ நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்ல, அது வந்து பத்து படை, இது வரைக்கும் பத்து படை அமைச்சதா தெரியல. பத்து படை அமைச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. எப்பவுமே ஒரு புலன் விசாரணை நடக்கிறதுனா அதுல நாம வந்து மூக்க நுழைக்க கூடாது, தலையிடக்கூடாது. நம்புறோம், தமிழ்நாட்டு காவல்துறை எபிஷியன்ட் காவல்துறை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. விசாரிக்கட்டும். இன்னையோட எட்டு ஒன்பது நாள் ஆயிருக்கு, ஒரு தெளிவு வரும். முழுமையான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், உடற்கூறு ஆய்வுடைய ரசாயன ரிப்போர்ட்லாம் இன்னும் அவங்க முழுமையா பெறலை கையில. அதெல்லாம் வந்த பிறகு அவங்க சொல்லட்டும். பிரிலிமினரியா இன்னைக்கு அவரு சொல்லியிருக்காரு இது இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு. எந்த ஆதாரம், தடய அறிவியல் உடைய ரிப்போர்ட்லாம் இல்லாம அவர் எடுத்த கவுத்துன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் ரொம்ப பாதுகாப்பா அவர் பேசிட்டு வந்தார் பார்த்தேன். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை கையை காலை கழுத்தெல்லாம் கட்டி அப்படின்னா எந்த மனிதனும் அப்படிலாம் கட்டிட்டு தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. எங்களுடைய பார்வை இது. விசாரணையில வரட்டும், நம்ம பேசுவோம்.
சார், மேலை நாடுகள்லாம் வந்து விவாதம்
சார், இந்தியா இந்தியா இந்தியாவை டெவலப்மெண்ட் பண்ணதுல இந்தியா டெவலப்மெண்ட் பண்ணதுல பிஜேபி தான். காங்கிரஸ் அதுல ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படின்னு பிஜேபி அண்ணாமலை சொல்றாரு.
பச்சையா சொல்லணும்னா தப்பா நினைக்கூடாது, ஃப்ராடுங்க, ஒன்னா நம்பர் ஃப்ராடுங்க தான் அதெல்லாம் பேசுவாங்க. இந்த நாடு விடுதலை அடையும் போது ஒரு குண்டூசி கூட தயாரிப்பதற்கு வாய்ப்பு இல்லாம வசதி இல்லாம இருந்த தேசம் அது. ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தினாரு. அவரு கட்டின எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல அமித்ஷா படுத்துட்டு இந்தியாவுக்கு காங்கிரஸ் என்ன செஞ்சதுன்னு கேட்ட மாதிரி இருக்கு இப்ப அண்ணாமலை சொல்றது. அந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலை கட்டந்து ஜவஹர்லால் நேரு தான். அதனால உண்மைக்கு புறம்பா பேசுறது தான் பாஜகவுடைய வேலை. இவங்க என்ன செஞ்சாங்க இந்தியாவுக்கு சொல்லுங்க? மக்களுடைய வரி பணத்தை, இந்தியாவுடைய சொத்துக்களை கொள்ளையடித்து அதானி கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. எங்க தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல பேசுறாரு, இருபதாயிரம் கோடி மொரீஷியஸ்ல இருந்து ஒரு சீனர் மூலியமா வந்திருக்க, அது யாருன்னு கேட்கிறாரு. பதில் சொல்றதுக்கு வக்கு கிடையாது, அதை எதிர்கொள்றதுக்கு துப்பு கிடையாது. இவங்க எல்லாம் காங்கிரஸ் போய் இந்தியாவுக்கு என்ன செஞ்சதுன்னு கேட்டா இது என்ன கேள்வி, தமாஷா இல்ல இது. முதல்ல அண்ணாமலைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம். தமிழர்கள்லாம் தீவிரவாதிகள், தமிழர்கள்லாம் குண்டு வைப்பவர்கள்னு கர்நாடகா எம்பி சோபா கரத்தை சொன்னாங்களா, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கண்டனம் தெரிவிக்க சொல்லுங்க. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காட்டி கொடுத்துட்டு ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலியா வேலை பார்க்குற அண்ணாமலைக்கு காங்கிரஸ் இந்தியாவில என்ன செஞ்சதுன்னு சொல்றதுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது.
சார், அதே போல மேலை நாடுகள்ல நடக்கிற மாதிரி விவாதம் வச்சுதான் பிரதமரையோ இந்திய குடியரசுத் தலைவரையோ தேர்ந்தெடுக்கணும்னு அதுக்கு நான் தயார்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. ஆனா இது வரைக்கும் அதை பத்தி மோடி எதுவுமே வாய் திறக்காம சார்.
எங்கள் தலைவர் உச்ச நீதிமன்ற நீதியரசரும் உயர் நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசரும் தமிழ்நாட்டின் பத்திரிகையாளர் திரு என் ராம் அவர்களும் பொதுவெளியில இந்த தேசத்திற்காக ஒரு வாதம் நடத்த வேண்டும் என்று இரண்டு பேரையும் அழைத்திருக்கிறார்கள். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி நான் விவாதம் நடத்த தயாராக இருக்கிறேன் ஒப்புக்கொண்டிருக்கிறார், கடிதம் அனுப்பியிருக்கிறார். மோடி ஏன் இதுவரை வாய் திறக்கவில்லை? மோடியால் எதையும் பேச முடியாது. இப்போ ஒரு நிருபர் கேட்டார, இந்தியாவுக்கு எதுவும் காங்கிரஸ் செய்யல, நாங்க தான் செஞ்சோம். அதை ராகுல் காந்தி போட்டிக்கு கூப்பிடுறார், வாங்க பேசுவோம், வாதிப்போம், யார் இந்த தேசத்திற்கு செஞ்சதுன்னு. வர வேண்டியது தானே. ஏன் பயப்படுறாரு, ஏன் அச்சப்படுறாரு? பத்திரிகையாளர்கிட்ட வாயில வந்ததெல்லாம் எதனா பேசிட்டு போய் மறைஞ்சிருவார், அவ்வளவுதான். ஓடி ஒளியிற கதெல்லாம் இல்லை. இது நேரடியா வர சொல்லுங்க, வாதம் பண்ணுவோன்னு கூப்பிடுறாரு எங்க தலைவர். இன்னைய வரைக்கும் மோடி வாய் திறக்கவில்லை, மௌனியாக இருக்கிறார். என்ன பயம், என்ன அச்சம்? அது பேச வேண்டியதுதானே, பேச சொல்லுங்க, நாங்க தயாரா இருக்கோம். ரைட்.
சார் உடுமலை சிறுமி சார் உடுமலை சிறுமி ஒன்பது பேரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க.
போதும் சார், போதும் சார்.
உடுமலை உடுமலை சிறுமி சார் ஒன்பது பேரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் தடுக்கவே முடியலையே சார், அது என்ன பண்ணுங்க
இல்லை, இதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கது. காவல்துறை உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி போர் இது மாதிரி அசம்பாவிதங்கள் தமிழ்நாட்டில் சிறுமிகளுடைய வன்புணர்வு, பாலியல் பலாத்காரம் இதற்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. அந்தந்த பகுதியில் உள்ள காவல்துறைகள் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும். குறிப்பாக உளவுத்துறைகள் எங்கெங்கெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கின்றனோ, இப்ப எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா வச்சுட்டு இருக்காங்க, அதை கண்காணிக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் குற்றம் இல்லாத தமிழ்நாடு என்பதை காவல்துறை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும்.
சார்? அதே போல காங்கிரஸ் ஆட்சி
சார், அதே போல காவல்துறை சரியா செயல்படாத பட்சத்தில் தமிழகத்துல வந்து கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருளை முற்றிலும் ஒழிக்க முடியாதுன்னு அன்புமணி சொல்லியிருக்காரு இன்னைக்கு.
அன்புமணி அவரை வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், அவர் வந்து டாக்டர். இந்த கஞ்சா போதை பொருள்லாம் எங்கிருந்து வருது? ஆப்கானிஸ்தான்ல இருந்து வருது. எது வழியா வருது? குஜராத் வழியா வருது. குஜராத்ல இரண்டு துறைமுகம் தான் பெரிய துறைமுகம். ஒன்று காண்ட்லா துறைமுகம், இன்னொன்னு வந்து முந்த்ரா துறைமுகம். அந்த துறைமுகத்து வழியா கிருஷ்ணாபேட்டை துறைமுகத்துக்கு வருது. அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு போதைப் பொருள் வருது. மோடி கிட்ட இருக்கிற ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற I B intelligence bureau, raw research and analysis wing, I B B T Indo Bharat border police, army, navy, coast guard, C I S F security, அப்புறம் ஆர்பிஎஃப், எவ்வளவு காவல்துறை இருக்குதோ இவங்கெல்லாம் எப்படி வேடிக்கை பார்க்குறாங்க? இவங்களுடைய அனுமதி இல்லாமல், இவங்களுடைய பார்வை இல்லாமல் எப்படி இந்தியாவுக்குள்ள இந்த போதைப் பொருள் வருது? இந்த போதைப் பொருளை அனுப்புவது பிஜேபியை சார்ந்தவர்கள் தான். ரைட்,
சார், காங்கிரஸ் தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சி அமையும் எதிர்காலத்துல சொல்லியிருந்தீங்க போன கூட்டத்துல. அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியா இல்ல காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சின்னு எடுத்துக்கிறதா சார்?
எங்களுடைய இலக்கு, எங்களுடைய ஆசை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி.
வேலூர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் வேலூர் மத்திய காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் இங்கு நடைபெற இருக்கின்ற செயல் வீரர் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தரும்படி மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைவர்கள் தவிர மற்ற தோழர்கள் அனைவரும் கீழே இறங்கி இருக்கையிலே அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா, ஆ பாருங்க சார், அப்படிதான்.
மாலை அணிவித்தவர்கள் தலைவருக்கு மாலை அணிவிக்கலாம்.
என்னப்பா?
மாலை அணிவித்தவர்கள் மற்றவர்களுக்கு வழிவிடவும்.
அக்பர் தலைவரே. தலைவரே.